Good evening students. இன்னைக்கு நைன்த் மேக்ஸ்ல நம்ம கோஆர்டினேட் ஜாமெட்ரி ஆயத்தொலை வடிவியல்ல பார்க்க போற டாபிக் வந்து மிட் பாயிண்ட், நடுப்புள்ளி. ஓகேங்களா? சரி, பாடத்துக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்றோம்னா இன்னைக்கான ஜென்ரல் நாலேஜ் கொஷின்ஸ் ஒரு ஃபைவ் கொஷின்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம லெசன்குள்ள போகலாம். ஸோ ஃபைவ் கொஷின்ஸ் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இன்னைக்கு ஹிஸ்ட்ரி அண்ட் சிவிக்ஸ்ல இருந்து நம்ம பார்க்குறோம். சரிங்களா? So who wrote the Indian national anthem? Rabindranath Tagore. நமக்கு எல்லாருக்குமே தெரியும் நேஷனல் ஆந்தம் என்ன, அது பாடுறதுக்கும் தெரியும், யார் எழுதினாங்கன்னு தெரியும், எல்லாமே தெரியும். So who wrote the Indian national anthem? Rabindranath Tagore. When is Independence Day celebrated in India? August fifteenth இந்தியாவில் இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேட் பண்ணுவாங்க. Who was the first women prime minister of India? இந்தியாவோட first woman prime minister Indira Gandhi. What is the full form of NASA? National Aeronautics and Space Administration. Who discovered America? Christopher Columbus, fourteen ninety-two ல discovered America, Christopher Columbus, fourteen ninety-two. So history and civics related five questions. ஓகேங்களா? எஸ். சரி, இப்ப பாடத்துக்கு போயிடலாம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் டாபிக் கோஆர்டினேட் ஜாமெட்ரி ஆயத்தொலை வடிவியல்ல என்ன பார்த்தோம்? தொலைவு, டிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படிங்கறது பார்த்தோம் இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் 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 பார்த்த டாபிக் வந்து கார்டீசியன் பிளேன்ஸ். அதாவது நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும் கிராஃப், கிராஃப்ல வந்து எப்படி வந்து அந்த நமக்கு மேப் எல்லாம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, எப்படி மேப் எல்லாம் வந்தது, எதனால, எதை யூஸ் பண்ணி அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து மேப்போட இந்த கூகுள் மேப்போடைய யூசேஜ் என்ன, நம்ம டே டு டே லைஃப்ல எதுக்காக அதை யூஸ் பண்றோம், எப்படி யூஸ் பண்றோம், அதுல அவங்க யூஸ் பண்ணியிருக்கிற கான்செப்ட் வந்து கோஆர்டினேட் ஜாமெட்ரியில இருந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஃபர்ஸ்ட் பார்த்தோம். ரெண்டாவது டாபிக் என்ன பார்த்தோம்? ஃபைவ் பாயிண்ட் டூ எக்ஸசைஸ்க்கான டாபிக் டிஸ்டன்ஸ். அந்த மேப்ல வழி கண்டுபிடிச்சிட்டோம். தொலைவு வேணும் இல்லையா, இங்க இருந்து இங்க டிராவல் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், எவ்வளவு தூரம் இருக்கு அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணணும்னா என்ன பண்ணும்? ஸோ அதுக்கு ஒரு ஃபார்முலா போட்டு டிஸ்டன்ஸ் கால்குலேஷன் பண்றது. ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்துக்கு செல்லும் போது, இப்ப உங்க வீட்டுல இருந்து ஸ்கூலுக்கு போறீங்க, உங்க வீடு லொக்கேட்டா இருக்கிற இடத்துல இருந்து உங்க ஸ்கூல் லொக்கேட்டா இருக்கிற இடத்துக்கு நீங்க டிஸ்டன்ஸ் கால்குலேட் பண்ணணும்னா எப்படி கால்குலேட் பண்ணுவீங்க? அதுக்கு ஒரு சம் ஃபார்முலா. எல்லா இடத்துலயும் நம்ம ஸ்கேல், பென்சில், இன்ச் டேப் எல்லாம் வச்சுட்டு அளந்துட்டு இருக்க முடியுமா? முடியாது. ஸோ அதுக்காக ஒரு பர்டிகுலர் ஃபார்முலா போட்டு அது கண்டுபிடிச்சோம். இப்ப அந்த தொலைவு கண்டுபிடிச்சிட்டீங்க.
சரிங்களா? ஸோ இப்போ நீங்க போற டிராவல் பண்ற டிஸ்டன்ஸ் வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் டிராவல் பண்றீங்க, இல்ல ஒரு நூறு கிலோமீட்டர் டிராவல் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் வந்து நீங்க டிராவல் பண்றீங்க. ஓகே, ஸோ டிராவல் பண்ற வழியில ஒரு ஹோட்டல், ஒரு பெட்ரோல் பங்க், ஒரு பேக்கரி இதெல்லாம் உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறது தெரியணும் இல்லையா? நம்ம கூகுள் மேப்ல பார்த்தா நமக்கு தெரியுமா தெரியாதா? சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம கூகுள் மேப்ல பார்த்தா ஒரு ஹோட்டல் எங்க இருக்கு, ஒரு பேக்கரி எங்க இருக்கு, பெட்ரோல் பங்க் எங்க இருக்கு, அது இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்கா பாரத்தா அப்படிங்கிறதெல்லாம் அழகா வந்து அந்த கூகுள் மேப்ல இப்படி இந்த லைன் போறதுல நீட்டா உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ இன்னும் ஒரு டென் மினிட்ஸ்ல ஒரு பெட்ரோல் பங்க் வரும், இன்னும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்ல நமக்கு ஒரு காஃபி ஷாப் வரும், எல்லாமே. அதாவது ஓரளவுக்கு அவங்க கூகுள்ல அவங்களுடைய லொக்கேஷனை அந்த particular hotel or bunk update பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இப்படி போற மேப்ல இப்ப இந்த இடத்துல, அதாவது உங்களுக்கு பைபாஸ்லயே இருக்காது, கொஞ்சம் உள்ள போயினா கூட இந்த இடத்துல ஹோட்டல் அப்படிங்கிறது லொக்கேட் ஆகும், இந்த இடத்துல பெட்ரோல் பங்க் பாரத் கேஸ் அப்படிங்கிறது லொக்கேட் ஆகும் இல்லையா? சரி, இப்ப நீங்க போறீங்க, இப்போ ஒரு இடத்துக்கு போறதுக்கு ரெண்டு விதமான வழி இருக்கும். சோ ஒரு இடத்துக்கு வந்து நீங்க ஒரே ஒரு வழிதான் ஃபாலோ பண்ணுமானா கிடையாது. இப்போ நீங்க ட்ரெயின்ல போறீங்க, ட்ரெயின் போறது ஒரு ரூட்ல இருக்கும், பஸ் ஒரு ரூட்ல இருக்கும், flight, car, bike. So train போற இது இது வந்து பாத்தீங்கன்னா பாதை வந்து உங்களுக்கு காட்டு பாதை, மலை அந்த மாதிரி எல்லாம் வந்து கொடைஞ்சு கொடைஞ்சு ரோடு போட்டிருப்பாங்க, ட்ராக்ஸ் போட்டிருப்பாங்க. ஸோ அது ஒரு ரூட்ல போகும். பஸ் வந்து பைபாஸ்ல போகும், ஃபிளைட் ஒரு டைரக்ஷன்ல போயிடும், ஃபார்ட்டி மினிட்ஸ்ல சென்னை டு கோயம்புத்தூர் டிராவல் பண்ணிடலாம். கார் வந்து இந்த ட்ரெயின் போற ரூட்லயும் ஃபாலோ பண்ணலாம், இந்த பஸ் போற ரூட்லயும் ஃபாலோ பண்ணலாம். அட் the same time இன்னொரு மூணாவது ஒரு ரூட்டும் கண்டுபிடிச்சி வச்சிருப்பாங்க, அதுலயும் ஃபாலோ பண்ணலாம். என்னன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் வரும் டிஸ்டன்ஸ்ல. பைக்குக்கும் உங்களுக்கு வந்து எந்த இப்ப பைக் ரேஸ்லாம் போவாங்க, சென்னை டு கோவா போவாங்க, நிறைய ரூட்ஸ் இருக்கும். ஸோ ஒரு ஃபோர் ஃபைவ் ரூட்ஸ் காட்டும் மேப்பு நமக்கு வந்து அது எந்த ரூட் வந்து நமக்கு பைக் ரைடிங்க்கு நல்லா இருக்கும் அதெல்லாம் பார்த்து வந்து நம்ம செலக்ட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ இப்போ போற வழியில நீங்க இந்த வழியில வாங்க, உங்க ஃப்ரெண்டு ஆப்போசிட்ல வராங்க, இன்னொரு ஃப்ரெண்டு நார்த்ல வராங்க, இன்னொரு ஃப்ரெண்டு சவுத்ல, நாலு டைரக்ஷன்ல வராங்க. நாலு பேரும் வந்து ஒரு இடத்துல மீட் பண்ணணும். நாலு பேரும் வந்து என்ன பண்ணும், நாலு பேர் நாலு டைரக்ஷன்ல வரீங்க நீங்க, இல்ல ரெண்டு பேர் வச்சுக்கோங்க. ஸோ ஆப்போசிட் டைரக்ஷன்ல உங்க ஃப்ரெண்டு வராங்க, நீங்க இந்த டைரக்ஷன்ல போறீங்க. இங்க ஒரு மிட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாயிண்ட்ல வந்து நம்ம மீட் பண்ணிக்கலாம். இங்க ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கு, இங்க ஒரு பேக்கரி இருக்கு, இந்த இடத்துல வந்து நம்ம பெட்ரோல் ஃபில் பண்ணிட்டு டேங்க் ஃபில் பண்ணிட்டு மூவ் ஆன் ஆகலாம். ஸோ இங்கிருந்து என்ன பண்ணிடுவீங்க, ரெண்டு பேரும் இப்படி ஜாயிண்ட் அடிச்சிருவீங்க. ஸோ இல்ல இப்படி ஜாயிண்ட் அடிச்சிருவீங்க. ஸோ இந்த மாதிரி வந்து என்ன பண்ணுவோம், நம்ம நம்ம வரக்கூடிய தொலைவுல நீங்க ஒரு டைரக்ஷன்ல இருந்து வருவீங்க, இவங்க ஒரு டைரக்ஷன்ல இருந்து வருவாங்க. ஏங்கிற ஃப்ரெண்ட் ஒரு டைரக்ஷன், பிங்கிற ஒரு ஃப்ரெண்ட் ஒரு டைரக்ஷன். ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு ஊருக்கு போறீங்க. இவர் வந்து ஆஹ் சென்னையில இருந்து வராங்க, இவங்க வந்து தஞ்சாவூர்ல இருந்து வராங்க. பட் ரெண்டு பேரும் போக வேண்டிய இடம் கன்னியாகுமரி, சரிங்களா? உங்களோட டெஸ்டினேஷன் எது? கன்னியாகுமரி, கரெக்டா? சோ சென்னையில இருந்து வராங்க ஒரு ஃப்ரெண்டு, இன்னொரு ஃப்ரெண்டு வந்து மதுரையில இருந்து வராங்க, சரியா? மதுரை வேண்டாம், மதுரை உங்களுக்கு அந்த டைரக்ஷன்ல தான் போகும். சோ இன்னொரு ஃப்ரெண்டு வந்து கும்பகோணம்ல இருந்து வராங்க. சோ நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு மிட் பாயிண்ட்ல மீட் பண்ணிடுறீங்க. மீட் பண்ணிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து போகக்கூடிய டெஸ்டினேஷன் எதுன்னா கன்னியாகுமரி. சோ இந்த கன்னியாகுமரியை நோக்கி ரெண்டு பேரும் சேர்ந்து டிராவல் பண்றதுக்கு ஒரு மிட் பாயிண்ட் வரும் இல்லையா? அந்த மிட் பாயிண்ட்டை கால்குலேட் பண்றது தான் இப்ப நம்ம வந்து ஃபைவ் பாயிண்ட் த்ரீ எக்ஸசைஸ்ல பார்க்க போறோம், சரிங்களா? இவ்வளவுதான். ஸோ கான்செப்ட், நம்ம வேற வேற டைரக்ஷன்ல இருந்து வரோம், ரெண்டு பேரும் சேர்வதற்கான ஒரு இடம் இல்லையா? சரி, இப்போ டுவர்ட்ஸ் நீங்க வந்து கும்பகோணத்தை நோக்கி போய் அங்கிருந்து பெட்ரோல் ஃபில் பண்ணிட்டு தான் இங்க வரணும்னு வச்சுக்கோங்க. அப்ப அதுக்கு ஒரு மிட் பாயிண்ட் நம்ம வர வழியில இருக்கா, இல்ல வந்த வழியிலேயே திரும்பி போகணுமா, இல்ல ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப வந்து கும்பகோணம் டு கன்னியாகுமரி டிராவல் பண்ணும்போது மோஸ்ட்லி நியரா உங்க ஃப்ரெண்ட் வந்துட்டீங்க, உங்க பைக்ல பெட்ரோல் காலி. அப்ப என்ன பண்ணும்? ஒண்ணு இதை தாண்டி போனா பக்கத்துல பெட்ரோல் பங்க் இருக்கா, இல்ல நம்ம வந்த வழிக்கு திரும்பி போனாதான் பக்கத்துல இருக்கா, எந்த டிஸ்டன்ஸ் நமக்கு கிட்ட இருக்கு, எது நமக்கு மிட் பாயிண்டா வரும், அங்க போய் நம்ம பெட்ரோல் ஃபில் பண்ணிட்டு வரணும். ஸோ இதெல்லாம் பாக்குறதுக்கு தான் இந்த மிட் பாயிண்ட் கான்செப்ட் வந்து பாக்குறோம், சரிங்களா? ஸோ நம்மளுடைய கான்செப்ட் கிளியரா இப்போ உங்களுக்கு மிட் பாயிண்ட் அப்படிங்கிறது எதற்கு பார்க்கிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சா? ஸோ நம்ம டே டு டே லைஃப்ல இது எல்லா இடத்துலையும் யூஸ் பண்றோம். So mid point formula x one plus x two divided by two comma y one plus y two. So ஏங்கிறவங்களுக்கு ஒரு பாயிண்ட் இருக்கும், பிங்கிறவங்களுக்கு ஒரு பாயிண்ட் இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் டிராவல் பண்ணி வர டைரக்ஷன்ல எந்த இடத்துல அவங்க மீட் பண்ண முடியுமோ, the way to solve the for mid point is one or two way. You can use the midpoint formula and plug in the points and just solve, or you can use the midpoint tool. Okay, so ஒன்னு நீங்க வந்து ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நமக்கு ஜியோஜிப்ரால மிட் பாயிண்ட் டூல் இருக்கு, அது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இப்ப கிளாஸ்ல என்ன பண்ண போறோம், மிட் பாயிண்ட் ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் மிட் பாயிண்ட் கால்குலேட் பண்ண போறோம், கரெக்டா? ஸோ இங்க பாருங்க, ஏ ஒரு பாயிண்ட்ல இருக்காங்க, பி ஒரு பாயிண்ட்ல இருக்காங்க, ரெண்டு பேரும் சேரக்கூடிய இடம் தான் எம் அப்படிங்கிற மிட் பாயிண்ட்.
இந்த இடத்துல ரெண்டு பேரும் வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் டைரக்ஷன்ல டிராவல் பண்ணி வந்தாங்கன்னா இந்த ஃபோர் கமா ஒன் அப்படிங்கிற பாயிண்ட்ல ரெண்டு பேரும் சந்தித்து கொள்ள முடியும், மீட் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். ஓகேவா? எஸ். இப்போ நம்ம பாடத்துக்கு போயிடலாமா எக்ஸசைஸ் ப்ராப்ளம்க்கு? ஸோ இதுல எதுவுமே வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே ஃபுல்லா கான்செப்ட் சொல்லிட்டேன். ஸோ இப்போ நம்ம எக்ஸசைஸ் ப்ராப்ளம் தான் பார்க்க போறோம். கீழ்காணும் புள்ளிகளை இணைத்து உருவாக்கும் கோட்டுத்துண்டின் நடுப்புள்ளிகளை காண்க. Find the midpoints of a line segment joining the points. நாலு சப்டிவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒரு சப்டிவிஷன் ஆர் ரெண்டு சப்டிவிஷன் பார்க்கலாம். பேலன்ஸ் வந்து நீங்க ஹோம்ஒர்க் எடுத்துக்கோங்க. ஸோ ரெண்டு பாயிண்ட்ஸ் எடுத்திருக்கோம். X one Y one X two Y two. சரிங்களா? மிட் பாயிண்ட் ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா X one plus X two divided by two comma Y one plus Y two divided by two. சரி, இப்போ X one Y one X two Y two என்னங்கிறது நமக்கு தெரிஞ்சாச்சு இல்லையா? Yes. Minus two minus six டைரக்டாவே போட்டுடுறேன். பிளஸ் இன்டூ மைனஸ் மைனஸ் தான். Divided by two comma three minus five divided by two minus eight divided by two comma minus two divided by two. இதை கேன்சல் பண்ணிட்டீங்க அப்படின்னா டூவால் டிவைட் பண்ணீங்கன்னா two four one. So minus four comma minus one. இதுதான் உங்களுக்கு தேவையான மிட் பாயிண்ட். ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட்காரங்க நடுப்புள்ளியில் சந்திக்கணும் என்றால் இந்த புள்ளி தான். ஓகேங்களா? எம்.
equal to minus four comma minus one. சரி, பேலன்ஸ் இருக்கிற three subdivision same formula same method நீங்களே ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. ஸோ ரெண்டாவது question, the center of a circle is minus four comma two. If one end point, one end of the diameter of the circle is minus three comma seven, then find the other end. ஒரு end கொடுத்துட்டாங்க, இன்னொரு end கேக்குறாங்க. வட்டத்தின் மையம் கொடுத்துட்டாங்க, சரிங்களா? மிட் பாயிண்ட் கொடுத்துட்டாங்க. இந்த answer given, one point given, another point is what அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த ஆன்சரும் கொடுத்து இந்த ஒரு புள்ளியும் கொடுத்து இந்த புள்ளி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எப்படிங்கிறது பார்க்கலாம். ஓகே, நான் இங்க குட்டியா உங்களுக்கு டயக்ராம் போடுறேன். ஸோ இந்த சர்க்கிளோட மைய புள்ளி கொடுத்தாச்சு, மைனஸ் ஃபோர் கமா டூ. இந்த புள்ளி தெரியாது. இன்னொரு புள்ளி கொடுத்துட்டாங்க, மைனஸ் த்ரீ கமா செவன். ஓகேவா? ஸோ என்ன கண்டுபிடிக்கணும்? இந்த ஃபார்முலாவை இதுக்கு ஆன்சருக்கு ஈக்குவேட் பண்ணி இன்னொரு புள்ளி கண்டுபிடிக்கணும், அவ்வளவுதான். ஃபார்முலா இல்லையா? இந்த ஆன்சர் நமக்கு தெரியும், minus four comma two equal to minus three plus x two divided by two comma seven plus y two divided by two. So இப்போ இதை என்ன பண்றேன்னா, x term இதுல first term is the x and second term is y, x comma y தானே எடுத்திருக்கேன். ஸோ இதை இந்த டேர்ம் கூடயும் டூவை செகண்ட் டேர்ம் கூடயும் தனித்தனியா பிரிச்சு ஈக்குவேட் பண்ண போறேன்.
ஓகேவா? சரிங்களா? So minus three plus x two divided by two is equal to minus four. seven plus y two divided by two is equal to two. So three plus x two is equal to minus x ஆகுமா? Minus three plus x two is equal to இந்த ரெண்டு ஆப்போசிட் சைட் போச்சுன்னா மைனஸ் எட்டு, நாலு இன்டூ ரெண்டு எட்டு. seven plus y two is equal to plus four இல்லைங்களா? சரி, minus three plus x two is equal to eight. seven plus y two is equal to four. x two is equal to eight plus three. x two is equal to eleven. y two is equal to four minus seven. y two is equal to minus three. So ஒரு முனை கொடுத்திருக்காங்க, மறுமுனை கேட்டிருந்தாங்க இல்லையா? The other endpoint is eleven comma minus three. So ஒரு முனை கொடுத்துட்டு இன்னொரு முனை கேட்டு நடுப்புள்ளி கொடுத்திருந்தாங்கன்னா இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? Next question. மூன்று கமா நான்கு மற்றும் பி கமா ஏழை இணைக்கும் கோட்டுத்துண்டின் நடுப்புள்ளி எக்ஸ் கமா ஒய் ஆனது two x plus two y plus one is equal to ஜீரோவின் மேல் அமைந்துள்ளது எனில் P இன் மதிப்பு காண்க. If the midpoint x comma y of the line joining three comma four and p comma seven lies on two x plus two y plus one is equal to zero, then what will be the value of P? P ஓட மதிப்பு, அதாவது ரெண்டு பாயிண்ட் கொடுத்துட்டாங்க, ரெண்டு பாயிண்ட்ல ஒரு ஆர்டினேட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, இன்னொரு புள்ளி கொடுக்கல. இரண்டு ஒரு ஒரு பேருக்கும் இரண்டு முனைப்புள்ளிகள் இருக்கணும் இல்லையா? இங்க வந்து ஒண்ணுதான் இருக்கு.
இங்க அதுக்கும் டயக்ராம் போடுறேன். ஸோ ஒரு புள்ளி மூன்று கமா நான்கு, இன்னொரு புள்ளி டி கமா ஏழு. இந்த புள்ளியினுடைய சமன்பாடானது இங்க எழுதுறேன். Two x plus two y plus one is equal to zero அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? So third question, x one plus x two divided by two comma y one plus y two divided by two. three plus p divided by two is equal to x. four plus seven divided by two is equal to y. So இது என்ன ஆகும் அப்படின்னா இந்த three plus p divided by two x அப்படியே தான் இருக்கும். இது y is equal to eleven divided by two ஆகும். எப்படின்னா two y is equal to eleven இருக்கும். Y is equal to eleven by two. Substitute the values of x, comma y in in the equationல போடணும். Substitute the values of x, comma y in two x plus two y plus one is equal to zero. ஓகேவா? எஸ். இப்போ x இருக்கக்கூடிய இடத்துல three plus p போடணும். ஓகேவா? two into three plus p divided by two plus two into eleven divided by two plus one equal to zero. So இப்போ இந்த இடத்துல இந்த டூ இந்த டூ கேன்சல் ஆயிடுமா? So three plus p plus eleven plus one equal to zero. P plus fifteen equal to eleven plus one twelve, twelve plus three is fifteen. P is equal to minus fifteen. So மற்றொரு pair of point ஓட இன்னொரு பார்ட் வந்து minus fifteen. ஓகேங்களா? அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின். ஃபுல்லா மிட் பாயிண்ட் வந்து நீங்க சப்ஸ்டியூட் பண்ணி சப்ஸ்டியூட் பண்ணி போட்டுட்டு வரணும். நான் அதை அடுத்த கிளாஸ்ல, ஏன்னா அது கொஞ்சம் பெரிய லெங்க்தி ப்ராப்ளம். ஸோ அதனால அடுத்த கிளாஸ்ல அந்த ஃபோர்த் கொஸ்டின் பார்க்கலாம். இப்போ ஃபிஃப்த் கொஸ்டின் பார்க்கலாம். சரிங்களா? ஃபைவ் அண்ட் சிக்ஸ் பார்த்துடலாம். O zero comma zero is the origin, is the center of the circle whose one chord is A B, where the points A and B are eight comma six and ten comma zero respectively. O D is the perpendicular from the center to the to the chord A B. Find the coordinates of the midpoint of O D. A B ஐ ஒரு நாணாக உடைய வட்டத்தின் மையம் ஜீரோ கமா ஜீரோ. இங்கு புள்ளிகள் ஏ மற்றும் பி முறையே எட்டு கமா ஆறு மற்றும் பத்து கமா ஜீரோ ஆகும். வட்டத்தின் மையத்திலிருந்து நாண் ஏபிக்கு வரையப்படும் செங்குத்து ஓடி எனில் ஓடியின் மைய புள்ளியின் ஆயத்தொலைவுகளை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது mid same mid point of A B கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்குமா? மிட் பாயிண்ட். அந்த கிடைக்கக்கூடிய பாயிண்ட்டையும் இவங்க கொடுத்திருக்கிற ஆரிஜினையும் வச்சு திருப்பியும் ஒரு பாயிண்ட் கண்டுபிடிப்போம். அதுதான் coordinates of the mid point of O D அப்படிங்கிறது. ஸோ உங்களுக்கு டயக்ராம் போடுறேன், புரியும்.
தான் டயாமீட்டர் நான் அப்படிங்கிறது chord, sorry chord. A point, B point, origin zero comma zero. இங்க ஒரு mid point M of X comma Y and இந்த பாயிண்ட்டும் கண்டுபிடிக்கணும். ஸோ ஆரிஜின் கொடுத்துட்டாங்க, இந்த டி பாயிண்ட்டும் கண்டுபிடிக்கணும். இங்க சென்டர்ல இதுதான் வந்து நம்ம எடுத்திருக்கோம் கார்டா. ஸோ இந்த இந்த ஏபிக்கு மையப்புள்ளியும் கண்டுபிடிச்சு இந்த புள்ளியை வச்சு இந்த ஆரிஜின் கூட கம்பேர் பண்ணி இந்த புள்ளி கண்டுபிடிக்கணும். ஓகேவா? மிட் பாயிண்ட் மையப்புள்ளி. So first eight plus ten divided by two comma six plus zero divided by two. இது எயிட்டீன் பை டூ, இது சிக்ஸ் பை டூ. ஸோ அப்போ இது என்ன ஆகும் அப்படின்னா நைன் கமா த்ரீ அப்படின்னு ஆகும். ஓகேவா? So mid point of O D O D இல்லையா, அதுக்கு பாயிண்ட் பார்த்துக்கோங்க, zero comma zero nine comma three. இதை ஃபார்முலால போட்டு மிட் பாயிண்ட் ஆஃப் ஓடி கண்டுபிடிக்க போறீங்க. Zero plus nine divided by two comma zero plus three divided by two. இதிலிருந்து nine by two comma three by two. So nine by two and three by two is the coordinates of the midpoint of O D.
Mid point of O D. ஓகேங்களா? ஸோ மிட் பாயிண்ட் கால்குலேட் பண்றது இப்போ இந்த எக்ஸசைஸ் ஃபுல்லாவே இந்த சேம் ஒரு ஃபார்முலா தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ இதுல எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் ஷேப்ஸுக்கு ஒரு ஒரு மாதிரி வரும். அதாவது பேரலோகிராம் கொடுத்துருப்பாங்க, ரெக்டாங்கிள் கொடுத்துருப்பாங்க, ஸ்கொயர் கொடுத்துருப்பாங்க, ட்ரையாங்கிள் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் triangle, parallelogram, square and circle. இந்த நாலு ஷேப்ஸ் தான் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா. இப்ப நீங்க இதெல்லாம் இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே வந்து எல்லாம் ஸ்ட்ரெயிட் லைன்ஸ் யூஸ் பண்ணி மிட் பாயிண்ட் கால்குலேட் பண்ற மாதிரி. அடுத்து ஒரு நாலு கணக்கு பார்க்க போறது ட்ரையாங்கிள் ஒன்று, ஸ்கொயர் ஒன்று, பேரலோகிராம் ஒன்று, சர்க்கிள் ஒன்று. ஸோ இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா, ஷேப்ஸ் கொடுத்தா அதனுடைய மிட் பாயிண்ட் எப்படி கால்குலேட் பண்ணுவீங்க அப்படிங்கிறது மட்டும் தான் பார்க்க போறீங்க. வேற எதுவும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் எல்லாம் இல்லை. ஸோ இது வரைக்கும் பார்த்ததுல டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா இன்னைக்கு நம்ம இந்த கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கிளாஸ்ல பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஃபோர் சம்ஸ் வந்து இந்த எக்ஸசைஸோட கண்டினியூட்டி பண்ணி முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு பார்த்த கான்செப்ட் உங்களுக்கு கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன். அது நம்ம எங்கெல்லாம் டே டு டே லைஃப்ல யூஸ் பண்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.